வணக்கம். ஆர் டி பிரபு, பாரத் இந்து முன்னணியுடைய மாநில தலைவர். இந்து சமய அறநிலையத்துறையை சார்ந்த காசி விஸ்வநாதர் அங்காள பரமேஸ்வரி ஆலயம் சூளையில் அமைந்துள்ளது. இவ்வாலயம் மிகவும் புகழ்பெற்ற ஆலயம். இவ்வாலயத்தினுடைய சொத்து என்று கூறி தட்டாங்குளம் பகுதியில் உள்ள அனைத்து இடங்களையும் கோவில் நிர்வாகம் கபாலீகரம் செய்ய முயற்சி செய்கிறது. தமிழகத்தில் கோவில் நிலத்திற்கு கோவில் நிலம் சொந்தம் என்று சொல்லி செப்புத்தகடுகள், ஓலைச்சுவடிகள், கொடைவள்ளல்கள் எழுதி கொடுத்த தானமாக வழங்கிய பத்திரங்கள் எத்தனையோ கோவில்களில் இன்றளவும் உண்டு. ஆனால் அரசு எந்தவித ஆதாரமும் இல்லாத இவ்விடத்தை கோவிலுக்கு சொந்தம் என உரிமை கொண்டாடி நீதிமன்றத்துக்கு தவறான தகவலை கொடுத்து மணிகண்டன் என்பவருடைய வீட்டை கோவில் கோபுரம் மறைக்கிறது என்று கூறி கோவில் அந்த இடத்தை நீதிமன்ற உத்தரவின்படியே நேற்று சீல் வைத்தார்கள். முன்பு நாங்கள் நடத்திய போராட்டத்தின் போது இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளும் ஒரு சில அரசியல்வாதிகளும் வாக்குறுதியை கொடுத்தனர். நிச்சயமாக நாங்கள் வந்து சீல் வைக்க மாட்டோம், நாங்க நீங்க வந்துட்டு கவலைப்பட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி முந்தைய நடத்திய போராட்டத்தில் சொன்னாங்க. ஆனா அரசாங்கம் மக்களுக்காக என்பதை மறந்துவிட்டு அரசாங்கம் தன்னுடைய சுயநலத்திற்காக உங்களை நீங்க விளம்பரப்படுத்திக் கொள்வதற்காக நீங்கள் செய்கின்ற செயல் நிச்சயமாக தேர்தலிலே அது எதிரொலிக்கும் என்பதை அரசு மறந்து அச்செயலை செய்கிறது. இதே நிலையை தொடர்ந்தால் மிகப்பெரிய மக்கள் எழுச்சி போராட்டங்களை இப்பகுதி மக்கள் வாழ் மக்க மக்களை கொண்டு பாரத் இந்து முன்னணி வீட்டு உரிமையாளர் சங்கமும் ஒன்றிணைந்து மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்து செல்வோம். இன்று மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த இருந்தது. சென்னை மாநகர காவல் ஆணையாளர் அவர்களின் உத்தரவின் பேரிலே கீழ்ப்பாக்கம் துணை ஆணையாளர் அவர்களும் எங்களுடைய பேச்சுவார்த்தை நடத்தி எச்ஆர்என்சினுடைய ஜாயின்ட் கமிஷனர் அவர்களை இன்று இப்போது இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் சந்திக்க ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அங்க சந்திச்சுட்டு பேசிட்டு அடுத்த கட்ட போராட்டங்களை பலமா முன்னிறுத்துவோம். எங்களுக்கு வந்து சஜஷன் ஆகாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டா நிச்சயமா வீடு முழுவதும் கருப்பு கொடிகள் கட்டுவோம். வருகின்ற தேர்தலிலே எங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டைகளை தேர்தல் கமிஷன் அலுவலகத்திலே கொண்டு வேண்டாம் என்று திருப்பி, ஏன்னா எங்களுக்கு வாழ்வதற்கே உரிமை இல்லை நீங்க முடிவு பண்ணும்போது எங்களுக்கு எதுக்கு வாழ் வாக்காளர் அட்டை? எங்களுக்கு அடுத்த கட்ட போராட்டம் கலெக்டர்கிட்ட போயிட்டு ரேஷன் கார்டை ஒப்படைப்போம். மிகப்பெரிய ஜனநாயக போராட்டங்களை நாங்க வந்து முன்னெடுத்து செல்வோம். இந்த நிலையை எங்கள் எங்களுக்கு தள்ளிய திமுக அரசாங்கத்திற்கு தான் இது முழு பொறுப்பு.
அதாவது அருகாமையிலே இருக்கார், ஹெச்ஆர்என்சியினுடைய அமைச்சர் அருகாமையிலே இருக்கார். மக்களோட பிரச்சனை எங்கெங்கேயோ போயிட்டு செவி சாய்ச்சி கேட்கிறார். அப்படி இருக்கும்போது இவ்வளவு மக்கள் வீதியில இறங்கி போராட்டம் நடத்துறாங்க. அப்போ நீங்க வந்து தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாம இங்க வந்து இதே திமுக பரந்தாம எம்எல்ஏ வாக்குறுதி கொடுத்தாரு, நிறைவேற்ற வந்தாரா? பிஜேபியை சார்ந்தவங்களும் வந்தீங்க, இப்போ வந்தீங்களா? ஏடிஎம்கே கட்சியை சார்ந்தவங்க வந்தீங்க, கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவங்க வந்தீங்க. ஒருத்தர் கூட நீங்க எங்களுக்கு பிரச்சனை சொல்லும் போது வரல. அப்ப பாராளுமன்ற தேர்தலில் மட்டும் வாக்குறுதி கேட்டு நீங்க வந்தீங்கன்னா நிச்சயமா உங்களை நாங்க புறக்கணிப்போம். வாக்குறுதியை நீங்க தேர்தல் கேட்க வந்தா மிகப்பெரிய மக்கள் எழுச்சியோடு எதிர்ப்புகளை தெரிவிப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
சார், டாக்குமெண்ட்டு கோயில் என்ற பேரில் இல்லைன்னு சொல்கிறீங்களா?
எந்தவித டாக்குமெண்ட்டும் கோயில்ல வந்து இல்லைங்க. அதுதான் நாங்க கேட்கிறோம், நாங்க வெளிப்படையா கேட்கிறோம். நீங்க வந்து நீதிமன்றத்துல வந்து கோவில் இடம் சொல்லி தானே நீதிமன்றத்துல போயிட்டு நாங்க நீதிமன்ற உத்தரவு சொல்லி வாங்கிட்டு வந்தீங்களே, எங்களுக்கு காட்டுங்க. இது வந்து நீதிமன்றம் தான், நீதிமன்ற உத்தரவு நாங்க வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து என்ன சொல்றீங்க? ஜட்ஜ்மெண்ட் காப்பியை காட்டுறீங்களே, தைரியமா காட்டுறீங்களே, இந்த இடம் உங்களுதுன்னு சொல்லி தான் டாக்குமெண்ட் நீங்க காட்டுங்க. நீங்க உங்க இடம் இது இல்லைன்னு சொல்லிட்டு நீங்களே வந்துட்டு என்ன பண்ணிருக்கீங்க, ஆர்டிஐல பதில் சொல்லியிருக்கீங்க. எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் இல்லைன்னு சொல்றீங்க. அப்ப போலியா வந்துட்டு வட்டாட்சியர் அலுவலகத்தை ரெண்டாயிரத்தி பத்துல வந்து போலியா ஒரு பத்திரத்தை ரெடி பண்ணிருக்கீங்க. நான் சொல்றேங்க, நான் தப்புன்னு சொன்னா என் மாதிரி எஃப்ஐஆர் பண்ணுங்க, எஃப்ஐஆர் போட்டு கைது நடவடிக்கை எடுங்க. நான் வந்து சிறை சொல்றேன், நாங்க தயாரா இருக்கோம். ஆனா நீங்க போலி டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணி ரெண்டாயிரத்தி பத்து டாக்குமெண்ட் ஒண்ணு ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க. இது முழுவதும் கவர்மெண்ட் இங்க வாழக்கூடிய மக்களுக்கு அநீதியை செய்கிறது. திமுகவிற்கு எங்க கோயில் சங்கம் எல்லாருமே போட்டி போட்டு ஓட்டு போட்டாங்க. திமுக வந்தா நல்லது பண்ணும், திமுக நிச்சயமே மக்களுக்கு வந்து நல்லது செய்வாங்க, கோவில் இருக்கிறவங்களுக்கு எங்களுக்கு மட்டும் இல்ல தமிழகம் முழுவதும் இருக்கிறவங்களுக்கு நல்லது செய்வேன்னு சொன்னீங்க. ஆனா மாறா என்ன பண்றீங்க, அக்குருமா நியாயம் பண்றீங்க. நாங்க கேட்கிறோம் சார், நீங்க ஒரு இடத்த ஆக்கிரமிப்புன்னு சொன்னா ஒரு கம்பெனிக்கார ஆக்கிரமிப்பு, அந்த இடத்த நீங்க வந்துட்டு ஆக்கிரமிப்பு வந்து மீட்டு எடுக்கிறீங்க, ஒரு நியாயம் இருக்கு. வாடகை கட்டல பல லட்சம் கோடி அவன் சம்பாதிக்கிறான், அதனால மக்களுக்கு வந்து பயன்படக்கூடிய இடத்த மீட்டு எடுக்கிறதுல ஒரு நியாயம் இருக்கு. மக்கள் வாழக்கூடிய இடத்த நீங்க மீட்டு எடுத்து இந்த இடத்த யாருக்கு கொடுக்க போறீங்க? நாங்க வாழக்கூடிய இடத்த நீங்க சீல் வச்சு ஒவ்வொருத்தரையும் வெளியேற்றிட்டு யாருக்கு கொடுக்க போறீங்க? இலங்கையில இருந்து வரக்கூடிய தமிழர்களுக்கு தமிழக முதல்வர் குரல் கொடுக்கிறாரா இல்லையா? அந்த தமிழக முதல்வர் குரல் கொடுத்து அவங்களுக்கு வந்துட்டு என்னென்ன பாதுகாப்பு செய்ய முடியுமோ அவங்களுக்கு இங்க வாழ்வாதாரத்துக்கு எல்லாமே தமிழக முதல்வர் செய்யறாரா இல்லையா? இன்றைய முதல்வர் பர்மால இருந்து வந்தவங்களுக்கு வேசார்பாடு இடம் கொடுத்தீங்களா இல்லையா? அப்போ தமிழ்நாட்டுல இங்க பிறந்து வளர்ந்த ஐந்து தலைமுறையா ஆறு தலைமுறையா வாழக்கூடிய மக்களுடைய இடத்தை இந்த அரசாங்கம் புடுங்கிட்டு யாருக்கு கொடுக்க போறீங்க? எங்களை வெளியேற்றி யாருக்கு கொடுக்க போறீங்க? தமிழகம் முழுவதும் உள்ள பிரச்சனைகள் தான் இது. ஒரு வீட்டுக்கு இருபத்தாயிரம் ரூபாய் வாடகை, அரியர்ஸ் முப்பத்தி எட்டு லட்சம் நாற்பது லட்சம் போறீங்க. இதுக்கு வந்து முன் முந்தைய உள்துறை செயலாளர் இறையன்பு அவர்கள் தலைமையில ஒரு குழுவை வந்துட்டு மாண்புமிகு முதல்வர் தான் அமைச்சாரு. இன்னைக்கு வரைக்கும் அந்த குழு என்னாச்சு தெரியல. மாறா முன்னாள் உள்துறை செயலாளர் ஏ என்பவர் ரிட்டையர் ஆயிட்டார். இப்ப அந்த குழு வந்து கிடப்புல போட்டீங்க. சரி, கிடப்புல போட்டதா கூட இருக்கட்டும், நீங்க குழு அமைச்சிங்களே, குழு அமைச்சின் அடிப்படையில வாடகை ஒரு சரியான முறை நிர்ணயம் பண்ணக்கூடிய சூழ்நிலையை நீங்க இன்னமும் சரியா பண்ணாம போது நீங்க ஏன் சீல் வைக்கிறீங்க? குழு அமைச்சிங்க, குழு அமைச்சு வாடகையை நீங்க வந்து சரியான வாடகையை நாங்க நிர்ணயம் பண்ணிட்டோம், வாடகை கட்ட இவர்கள் தவறி விட்டார்கள் அப்படின்னும் போது நீங்க வந்துட்டு அந்த நடவடிக்கை நீங்க வந்துட்டு சீல் வைக்கக்கூடிய நடவடிக்கை ஈடுபட்டா இது நியாயம். அந்த குழுவும் கிடப்புல போட்டீங்க. நீங்க வாழ் வாழ்வாதாரத்தில் இருக்கக்கூடிய மக்களையே வெளியேற்றணும்னு நினைக்கிறது ஜனநாயக விரோத போக்கை திமுக அரசாங்கம் கடைபிடிக்கிறது. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த விஷயத்தில் தலையிட்டு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய கோவிலத்தில் குடியிருப்பவர்களுக்கு நியாயம் வழங்க வேண்டும். மாறாக இந்த சூளை அங்காளம்மன் கோவில் நிலம் என்பது கோவில் நிலத்துக்கும் எங்களுக்கும் உள்ள பிரச்சனைகள் வேறு. இந்த இடம் கோவிலுக்கே சொந்தம் இல்லை என ஆதாரங்கள் எங்களிடத்தில் உண்டு. ஆதாரங்கள் உங்களிடத்தில் இருந்தால் எச் ஆர் என் சி எங்களிடம் காட்டுங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, கோவிலிடம் என்று நீங்கள் நிரூபித்தீர்கள் என்று சொன்னால் வாடகை கட்ட தயாராக இருக்கின்றோம், நியாயமான வாடகை செலுத்தவும் தயாராக உள்ளோம். ஆனால் பல முறை கோரிக்கை வைத்தோம், இன்று வரை எச் ஆர் என் சி உயர் அதிகாரிகள் எங்களை அணுகவும் இல்லை, பேச்சுவார்த்தை நடத்தவும் இல்லை. இன்று வரை அதுக்கு உண்டான பணிகளை கூட அவங்க முன்னெடுக்கவும் இல்லை. அப்போ இதே சூழ்நிலை ஏற்பட்டா நீங்க வந்து எங்களை ஏமாத்துறீங்க, கவர்மெண்ட் வந்து மக்களை ஏமாத்துறீங்க. இதை ஒரு நாளும் பாரத் இந்து முன்னணி ஏற்றுக்கொள்ளாது. இதே போன்ற செயல்களை அரசு ஈடுபடுமானால் மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுப்போம். அது மட்டுமல்ல, அரசியல் ஜனநாயக கட்சிகளையும் எங்களுடன் ஒருங்கிணைத்து மிகப்பெரிய நாடு தழுவிய போராட்டத்தை செய்வதற்கு நாங்கள் அனைவரும் முன்னெடுப்போம்.
அரசுக்கு அதனால என்ன நன்மை இருக்கு, இல்லை அது சார்ந்தவங்களுக்கு என்ன நன்மை இருக்கு?
கோயில் இடம் போய் சொல்லிட்டோம், அதை நாங்கள் உறுதிப்படுத்துறோம். கோயில் இடம் சொல்லியாச்சு, அதை உறுதிப்படுத்துறதுக்கு நாங்க என்னெல்லாம் தயார் பண்ண முடியுமோ அதெல்லாம் தயார்படுத்துறோம். அதே மட்டுமல்ல, சென்னை கலெக்டர்கிட்ட வந்து ரெண்டாயிரத்தி பத்துல இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பாக அங்காளம்மன் கோயில் சார்பாக பட்டா கேட்டு அப்ளை பண்ணியிருந்தாங்க. பட்டா கேட்ட போது இது நத்தம் பொறும்போக்கு இடம், கோவில் நிர்வாகத்துக்கு பட்டா தர முடியாதுன்னு சொல்லிட்டு கலெக்டர், சென்னை கலெக்டர் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. அதோட காப்பி எங்கள்கிட்ட இருக்கு, கலெக்டர் ரிஜெக்ட் பண்ண காப்பி எங்கள்கிட்ட இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி இது கோவில் இடம் சொல்லுவீங்க? ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு பட்டா வாங்கியிருக்கீங்க, காளிகாம்பாள் கோயிலுக்கு பட்டா வாங்கி வச்சிருக்கீங்க, சென்னையில மட்டும் தமிழகம் முழுவதும் திருப்போரூர் கோவிலுக்கு செப்பு தகட்டுக்கு பட்டா வாங்கி வச்சிருக்கீங்க, நம்பர் ஒன் பட்டான்னு சொல்லி வாங்கி வச்சிருக்கீங்க. நீங்க எதுவுமே இல்லாம அங்காளம்மன் கோயிலுன்னு சொல்லி பட்டா உள்ள இடம் வெறும் நூத்தி அறுபத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட் தான் இருக்கு.
அது கூட இந்த இடத்துல கிடையாது, அஷ்டபதி ரோட்ல இருக்கு. அதுக்கு அந்த இடம் எங்க இருக்கும் கூட இங்க இருக்கக்கூடிய ஈஓக்கும் தெரியாது. அப்படி இருக்கும்போது இவங்க போலியா ஒரு பத்திரத்தை ரெடி பண்ணி ரெண்டாயிரத்தி பத்து இருபது ஆண்டுகள் இன்னும் தள்ளி போனா முப்பது வருஷம் கழிச்சு இதுவே ரெக்கார்டா உருவாயிடும். அதுக்கு உண்டான செயல்கள்ல அரசு ஈடுபடுகிறது. மக்கள் விரோத போக்கை இந்த திமுக அரசாங்கம் ஈடுபடுகிறது. இதை மாண்புமிகு முதல்வர்கள் கவனத்தில் கொண்டு வருகின்ற தேர்தலில் எங்களுக்கு நியாயத்தை வழங்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அனைத்து கட்சிகளையும் உள்ளே நாங்கள் வர விடமாட்டோம், தேர்தலை புறக்கணிப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்ன இந்த திமுக அரசாங்கம் மட்டும்தான் இப்போ இந்த பிரச்சனை பண்ணிருக்கா?
இல்ல, அது முன்ன அரசாங்கமா அந்த ரெண்டு
அதுக்கு முன்னாடி அரசாங்கமும் பண்ணியிருக்கா?
சார், அதிமுக ஆட்சி காலத்திலயும் நியாயம் கிடைக்கல சார்.
அந்த
திமுக ஆட்சி காலத்துல நியாயம் கிடைக்கும்னு சொல்லிதான் இங்க இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாருமே திமுகவுக்கு ஓட்டு போட்டாங்க. திமுக ஓட்டு போட்டு எங்க தலையில மண் வாரி போட்டாங்க.
நடைபெற
இப்ப எத்தனை குடும்பம் இங்க வசிக்கிறோம்?
இருநூத்தி எழுபத்தி மூணு குடும்பம் இங்க இருக்குங்க. இருநூத்தி எழுபத்தி மூணு குடும்பம் இருக்கு. ஒரு வீட்டுல குறைஞ்சபட்சம் பாத்தீங்கன்னா கூட பதினாறு பேர்ல இருந்து இருபத்தி மூணு பேர் இருக்காங்க. அமைச்சரிடம் பல முறை சந்திச்சு மனுலாம் கொடுத்துருக்காங்க. இதுவரை நாங்க கொடுக்கல. ஆனா இது சம்பந்தமா பல முறை கோரிக்கை மனு நாங்க கொடுத்துருக்கோம். தபால் மூலியமாவும் நாங்க வந்து மனுக்கள்லாம் கலெக்டருக்கு நாங்க அனுப்பிச்சிருக்கோம். அதனால கோவில் ஹெச்ஆர்என்சிக்கு நாங்க மனு கொடுக்கல. ஏன் கொடுக்கல கேட்டீங்கன்னா, நாங்க அது கோவில் இடமே இல்லைன்னு சொல்றோம். நாங்க அது கொடுத்தா அது எவிடன்ஸா மாறிடுன்ற காரணத்தால நாங்க மனு கொடுக்கல. இப்ப கூட வந்து ஜாயிண்ட் கமிஷன் பார்க்க போறோம். மனு கொடுக்க எங்க விருப்பம் இல்லை. என்னோட கோரிக்கையை தான் நாங்க கொடுக்க போறோம். ஏன்னா மனு கொடுத்தா அதை கோர்ட்ல இருந்து வந்து காட்டுவாங்க. அதனால நாங்க மனு கொடுக்க நாங்க விரும்பல.
போன தேர்தலில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான் இங்கே இருக்கிற மக்கள்லாம் ஓட்டு போட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க. இப்போ என்ன சொல்றீங்கன்னா, எந்த கட்சிக்காரரும் நாங்கள் ஓட்டு கேட்டு ஒரு ஏரியாக்குள்ளே வர விட மாட்டோம், எல்லா கட்சியுமே நாங்கள் புறக்கணிப்போம் அப்படின்றீங்க. அப்போ யாருக்கு ஓட்டு போடலான்னு இருக்கீங்க? நோட்டா யாரை
யாருக்கும் ஓட்டு போட மாட்டேங்க.
இல்ல நீங்க கேட்டது வந்து இல்ல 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 நீங்க கேட்டது நியாயமான கேள்விங்க.
தேர்ந்தெடுக்க போறீங்க?
திமுக ஓட்டு போட்டோம், எந்த கட்சிக்காரங்க நீங்க வந்துட்டு உள்ள அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்றீங்க. கரெக்ட். திமுக வந்து பெருமையான ஓட்டு வரும் ஜெய் பண்றதால இங்க எல்லாருமே வந்துட்டு அவங்க வந்து மிகப்பெரிய வாக்குறுதி கொடுத்தா ஓட்டு வாங்கினாங்க. இன்ன வரைக்கும் வரல. ஆனா நாங்க என்ன கேக்குறோம் கேட்டீங்கன்னா, எங்களுக்கு உறுதுணையா இருக்கிறேன்னு சொல்லி சொன்னீங்களா மற்ற கட்சிக்காரங்களா? அப்ப அவங்களாம் இப்ப எங்க காணோம்? கட்சி பொதுமக்களுக்காக தானே, பொதுமக்கள் சேவை செய்தானே கட்சியை தொடங்குனீங்க. இப்ப இங்க பிரச்சனை சீல் வச்சுட்டான், நடுத்தருல மக்கள் இன்னும் ரோட்ல நிக்க வைக்கிறாங்க. கட்சிக்காரங்க ஒருத்தர் இன்ன வரைக்கும் வந்தீங்களா? வரல. இல்ல அப்ப யாருக்குமே நாங்க ஓட்டு போடல. திமுக, அதிமுக, கம்யூனிஸ்ட் எந்த கட்சியும் நாங்க ஓட்டு போட மாட்டோம்.
தேர்தல் புறக்கணிக்கிறீங்க.
திமுக வந்து கொடுத்த வாக்கை நிறைவேற்றலன்னு சொல்றீங்களா?
தேர்தலை புறக்கணிப்போம். எங்களுக்கு நியாயம் கிடைக்கல தேர்தலை, ஆமா எங்களுக்கு நியாயம் கிடைக்கலன்னா தேர்தலை நிச்சயமா புறக்கணிப்போம்.
எங்கள் உரிமை நிலைநாட்டுவோம்.
திமுக வந்து கொடுத்த வாக்கை நிறைவேற்றல.
ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி எல்லாம் நாங்க இது ரெடி பண்ணுவோம்.
அப்போ
திமுக கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. ஆய்வு செய்யுங்க. நாங்க சொல்றது பொய்யா இருந்தா நீங்க வாங்க, நேர்ல வாங்க, நானே கூட வரேன். கூட வந்து நீங்க வந்து வந்து ஆய்வு செய்யுங்க. ஆய்வு செய்துட்டு அதுக்கப்புறம் நாங்க சொல்றதுல உண்மைத்தன்மை இருக்கா என்பதை நீங்க முடிவு பண்ணுங்க.
இன்னைக்கு அதிகாரி வந்தாங்களா அவங்க?
எந்த அதிகாரியும் வரலங்க. காவல்துறை அதிகாரி தான் வந்தாங்க. அவங்க தான் பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. இப்ப வந்து ஜாயின்ட் கமிஷனர் பாக்குறதுக்காக எங்களை ஏற்பாடு பண்ணிருக்காங்க. இப்ப நாங்க ஹெச்ஆர்என்சி கிளம்பி போறோம்.
ஓகே.
உங்க பேரை சொல்லி.
ஆர் டி பிரபு, பாரத் இந்து முன்னணி மாநில தலைவர்.